ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே இந்த பாதம் இங்க இருக்குது. அப்படி ரொம்ப அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த பாதத்தை தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே பார்க்க போறோம். இந்த வடக்கு செய்யூர் பகுதி மக்களை கேட்கும் பொழுது செயின்ட் தாமஸ் அவர்கள் இந்த பகுதியில் அமர்ந்துதான் தியானம் செய்தாரு. இது செயின்ட்டுடைய பாத தடங்களே கிடையாது. புனித இயேசுவே இங்க வந்து தன்னுடைய இளமை பருவத்துல
கிழக்கு கடற்கரை வழியாக வந்த வந்தப்போ இங்கே எங்கள் ஊருக்கு வந்து அவர் போதிச்சு இருக்கிறாரு. அதற்கான அடையாளங்கள் அடையாளங்கள் இங்கே இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இடம்ன்றதுக்கு நாங்கள் சான்று சொல்லணும்னா இங்கே நடக்கின்ற புதுமைகள் தான்.
தோமையாருடைய பாதப்பதிவுகள் இங்கு இருப்பதற்கு புதுமைகளும் மக்களுடைய வார்த்தைகளும் விசுவாசமும் தான் சாட்சியாக இருக்கு.
சின்னமலையில் இருக்கின்ற அவருடைய பாத பதிவுகளும் இங்கே வடக்கு செய்யூரில் இருக்கின்ற பாத பதிவுகளும் ஒன்றோடு ஒன்று நூறு சதவீதம் ஒத்துப்போகின்றது. ரொம்ப தெளிவாக இருக்கும் ரெண்டு பாதம். திரு ஆனந்தராஜ் ஆசிரியர் அவர்களுடைய கனவுல ஆண்டவரால் வெளிப்படுத்தப்பட்டு அவங்க வந்து அந்த இடத்த தோண்டி பார்த்தாங்க. அப்போ இருந்த இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆமாம் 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 தோண்டி பார்த்த பொழுது இதையெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு.
ஓ அவருடைய கனவுல ஒரு அசரீரி வாயிலா சொல்லப்பட்டதுன்னு. அற்புதம் அற்புதம் அற்புதம், அது மட்டும்தான் சொல்லியே ஆகணும். இயேசு கிறிஸ்துவுடைய கடைசி இரவு உணவு என்பது உலகத்தில் இருக்க எல்லாராலையும் மறக்க முடியாத ஒன்று. அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க இன்னும் பைபிளில். அந்த உற உணவுல பார்த்தீங்கன்னா அந்த மேஜையில் இயேசு கிறிஸ்து மையப்பகுதியில் அமைஞ்சு அமர்ந்திருக்கிற மாதிரியும் அவரை சுற்றி அவருடைய பன்னிரெண்டு சீடர்களும் அமர்ந்திருக்கிற மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த பன்னிரெண்டு சீடர்களில் முக்கியமான சீடராக சொல்லக்கூடிய செயின்ட் தாமஸ் அவர்கள் சென்னையில் வந்தாரும் சென்னை செயின்ட் தாமஸ் மவுண்டில் அவருடைய பாதங்கள் பதிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இந்த வடக்கு செய்யூர் பகுதியிலையும் அவர் வந்து அவருடைய பாதங்களை பதித்தார்னு கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இது செயின்ட் தாமஸுடைய பாதங்கள் கிடையாது, புனித இயேசு கிறிஸ்துவுடைய பாதங்கள் தான். அவர் இந்த இடத்துல தான் அமர்ந்து அவருடைய இளமை வயதில் வந்து ஜபத்தில் இருந்தாருன்னு சொல்லப்படுது. என்னதான் அப்படி உண்மை அப்படின்னு நாங்களும் பல பேரை தேடி தேடி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரே அதிசயமும் ஒரு அற்புதமும் நிறைஞ்ச இடமா தான் பார்க்கப்படுது. அதுலேயுமே அந்த பாதம் அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதங்கள் நிறைந்த ஒரு இடமா தான் பார்க்கப்படுது. முட்டி போட்டு ஒருத்தர் ஜபம் பண்ண மாதிரி அந்த பாதங்களில் வந்து பதிவுகள் இருக்குது. இன்னொரு பாதத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய கால்களுடைய இரண்டு குதிக்கால்களுடைய பதிவுகள் இருக்குது. யாருடைய பாதம் தான் அப்படின்ற ஒரு பெரிய மிஸ்ட்ரியே இந்த இடத்துல போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த இடத்துக்கும் வேட்டிக்கனுக்கும் என்னதான் சம்பந்தம் அப்படின்ற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுது. வேட்டிக்கன்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களின் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய போப் அவர்கள் இந்த பகுதியை புனித இடமா அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்படுது இந்த பகுதி மக்களால். அப்படி யாருடைய பாதம் தான் அப்படின்னு இந்த பகுதி மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்க தான் ஒயிட் ஹார்ஸ் இன்னைக்கு இங்கே வந்திருக்கு. வாங்க கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த வடக்கு செய்யூர் பகுதிக்கு நாங்கள் வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய ஒரு முதியவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது என்னது யாருடைய பாதங்கள் அப்படின்னு முதியவர்கிட்ட கேட்கும் பொழுது அந்த முதியவர் என்ன சொன்னார், சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே இந்த பாதம் இங்கே இருக்குது. என்னுடைய அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா சொன்ன காலத்திலிருந்தே இந்த பாதங்கள் இங்கே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த பாதம் வந்து எனக்கு முன்னாடி தான் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. அப்படி ரொம்ப அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த பாதத்தை தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே பார்க்க போகிறோம். உண்மையாவே இந்த பாதத்துக்கும் வேட்டிக்கனுக்கும் என்ன சம்பந்தன்றதை இங்கே இருக்கக்கூடிய பீஸ்ட் கிட்ட தேர்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். The last night of dinner, இயேசுடைய சிலுவையில் அறைவதற்கு முன்பாக அவர் கொடுத்த இரவு உணவு இன்னுமே பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா கத்தோலிக்கர் மத்தியில பேசப்படுது. அந்த புகைப்படமும் நிறைய பேரோட வீட்டில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த இரவு உணவில் கலந்து கொண்ட பன்னெண்டு சீடர்களில் முக்கிய சீடராக கருதக்கூடிய ஒருத்தர் தான் செயின்ட் தாமஸ். செயின்ட் தாமஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையில பல பகுதிகளில் செயின்ட் தாமஸ்க்கு கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம கிண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செயின்ட் தாமஸ் மலை மீது அவருடைய பாதங்கள் பதிக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் சொல்லப்படுது. அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சியும் நடத்தப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இந்த வடக்கு செய்யூர் பகுதி மக்களை கேட்கும் பொழுது செயின்ட் தாமஸ் அவர்கள் இந்த பகுதியில் அமர்ந்து தான் தியானம் செய்தாரு, அவர் இங்கிருந்து தான் ஆண்டவர் இயேசு கிட்ட ஜபம் செய்தாரு அப்படின்னு சொல்லப்படுது ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது, இது செயின்ட்டுடைய பாத தடங்களே கிடையாது, புனித இயேசுவே இங்க வந்து தன்னுடைய இளமை பருவத்துல இளைப்பாறினார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இளைப்பாறிய ஒரு இடத்தை தான் இப்ப நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க. வணக்கம் சார்.
அந்த பாதம் அமைக்கப்பட்டிருக்க இடத்துக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த வடக்கு செய்யூர் பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் சொன்ன அந்த பாதம் அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் இது. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கும் வேட்டிக்கனுக்கும் என்ன சம்பந்தம்? அதிசயமும் அற்புதமும் நிறைந்த பாதம். இந்த பாதத்திற்கு சொந்தக்காரர் யார்? புனித செயின்ட் தாமஸா இல்லை அந்தோனியாரா இல்லை இயேசு கிறிஸ்துவான்றதை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க சார், வணக்கம். ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
வணக்கம், என் பெயர் ஆனந்தராஜ்.
ம்
இங்கே இது வடக்கு செய்யூர், இது என்னுடைய சொந்த கிராமம். சிறு வயதிலிருந்து இங்கே தான் இருந்தேன். நான் பிறகு பெரம்பூர் சென்று விட்டேன். வேலையின் காரணமாக பெரம்பூர் சென்று விட்டேன். நீங்கள் இங்கே பார்க்குற இடம் தான் புனித தோமையாருடைய பாதம் அமைந்துள்ள அந்த பாறை, சிறிய பாறை. இந்தியாவுக்கு வந்த திருத்தூதர் வந்து தோமையார் தான். தோமையாருக்கு தான் வரலாறு இருக்குது இந்தியாவில். அவர் இந்த கட கிழக்கு கடற்கரை வழியாக வந்த வந்தப்போ இங்கே எங்கள் ஊருக்கு வந்து அவர் போதிச்சு இருக்கிறாரு. அதற்கான அடையாளங்கள் அடையாளங்கள் இங்கே இருக்குது. இது வந்து இரண்டு பாதங்கள் இருக்குது. அந்த சைடு சிலுவை முத்திரை இருக்குது. இது எல்லாமே கிறிஸ்தவர்களை குறிக்கின்ற ஒரு அடையாளங்கள். அந்த பாதங்களுடைய அந்த பாதத்து மேலே நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தோமையார் எப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறாரோ அந்த மாதிரி அந்த கால் ஸ்டெப்ஸு ஒரே மாதிரி சமமாக இல்லாமல் ஒன்று முன்னாடியும் ஒன்று பின்னாடியும் இருக்கும். அந்த அந்த பொசிஷனும் இந்த பாதத்தினுடைய அமைப்பும் அதே மாதிரி இருக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாலை போட்டுக்கிற இடம் இதுதான் முழந்தாள் படியிட்டு அவர் தியானம் செஞ்ச பாறை. இயேசு கிறிஸ்து இங்கே வந்தாரான்றது நம்மளுக்கு தெரியாது. அதற்கான வரலாறு இதுவரை சொல்லப்படவில்லை. இந்தியாவிற்கு இயேசு கிறிஸ்து வந்தார்னு சிலர் சொல்கிறாங்க.
ம்
அவர் பன்னிரெண்டு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் அவருடைய வரலாறு நமக்கு தெரியல. அவர் பல நாடுகளுக்கு போய் கற்றார் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான இது எங்க எனக்கும் தெரியாது அதை பற்றி. தாமஸ் தான் இந்தியாவுக்கு வந்தார். அதற்கான ஒரு கிறிஸ்துவ மதத்திற்குரிய அடையாளங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இது கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற பகுதி. துணைநிலை மீனவர்கள் அதிகமாக இருக்கின்றாங்க. மீன் வாங்கி வியாபாரம் செய்கின்ற மக்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. இங்கே இங்கே இருக்கிற மூத்த குடிமக்களை கேட்டால் கூட, இங்கே இருக்கிற மக்களை கேட்டால் கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. கண்டிப்பாக இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இடம்ன்றதுக்கு நாங்கள் சான்று சொல்லணும்னா இங்கே நடக்கின்ற புதுமைகள் தான். எத்தனையோ மக்கள் எங்கெங்கிறதும் வந்து இங்கே புதுமைகளை அனுபவித்து செல்கிறாங்க. அது கண்கூடாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, இந்த இந்த புனிதமான இடத்துக்கு கடவுளை அந்த அந்தோனியார் கோயில் பக்கத்தில் இது அமைந்து இருக்கின்ற இடம், இங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாமே இது இந்த வடக்கு செய்யூரானது இது ஒரு புண்ணிய பூமி என்பது உலகுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது.
சார், இது சுமார் உங்களுடைய வயது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
என்னுடைய வயது ஐம்பத்தி ரெண்டு.
சார், நீங்கள் எத்தனை வருடமாக இந்த பாதத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு மூன்றாம் வகுப்பு படிக்கும்போதுலேருந்து எனக்கு தெரியும், இது இது நினைவு இருக்குது.
ம்
இதில் நாங்கள் முட்டி போட்டு விளையாடுவோம், புனிதருடைய பாதம் அப்படின்ட்டு.
ம்
இது முட்டி போட்ட இடம் அப்படின்னு நாங்கள் விளையாடுவோம். இந்த பாதங்கள் வந்து சிலர் இயேசுவின் பாதம்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாக இங்கே இருக்கிற கிராமத்தில் எல்லா மதத்தை சார்ந்த மக்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தோமையாருன்னா தெரியாது, தாமஸ்னாலும் தெரியாது. பட்டு இது சிலுவை இருந்தால் அது இயேசுவின் பாதம், அவங்க அதனால் அவங்க இயேசுவின் பாதம்னு சொல்கிறாங்க. அந்தோனியார் கோயில் இங்கே இருக்கிறதுனால சிலர் அந்தோனியார் பாதம்னு சொல்கிறாங்க.
நீங்கள் நம்ம ஃபாதர்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் தெளிவாக சொல்லுவார்.
ஃபாதர், பொதுவாக வந்து ஒரு பகுதியில் வந்து ஒரு புனித ஸ்தலமாக இருந்தாலுமே பொதுவாக சர்ச் இருந்தாலே அந்த பக்கத்தில் மக்கள் கூட்டம் அதிகரிக்கும். பட் இந்த இடம் வந்து புனித ஸ்தலமாக கருதப்படுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்த அற்புத பாதங்கள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பல மிஸ்ட்ரீஸ், மர்மங்கள் நிறைந்த ஒரு பகுதியாகவே இந்த பகுதி பார்க்கப்படுது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? கடந்த மூன்று வருடமாக இந்த பங்குல வேலை செய்கிறீங்க, எப்போனா அந்த மாதிரி தருணங்களை உணர்ந்திருக்கிறீங்களா? சிலர் இந்த பகுதி மக்களை கேட்கும்போது ஒரு அபூர்வ ஒளி தோன்றுன மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது தோன்றுதல் தெரிஞ்சிருக்கா?
கண்டிப்பாக ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக இறைமகன் இயேசு இந்த மண்ணகத்திற்கு வந்து இறைவார்த்தையை போதித்தார். இறைவார்த்தையை போதித்து அவருடைய பணியை தொடர்ந்து செய்ய அவருடைய பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுத்தார். அந்த பனிரெண்டு சீடர்களில் ஒருவர் தோமையார். அவர் நம்முடைய தாய் திருநாட்டான இந்தியாவிற்கு வந்திருக்கின்றார். அதிலும் சிறப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து இறைவார்த்தையை போதித்திருக்கின்றார். அதற்கு நமக்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. தாமஸ் மவுண்டில் அவர் இறைவார்த்தையை போதித்து தன்னுடைய உயிரையே அங்கே தியாகம் செய்திருக்கிறதாக வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. மக்கள் நம்புகின்றார்கள். அதே போல இங்கு வடக்கு சீரில் உள்ள மக்கள் நம்புகின்றார்கள். அதாவது புனித தோமையார் இந்த இடத்திற்கு வந்ததாக, இங்கு ஜெபித்ததாக, அவருடைய கால் தடங்கள் பதியப்பட்டிருக்கிறதாக மக்கள் நம்புகின்றார்கள், விசுவசிக்கின்றார்கள். ஒவ்வொரு மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை திருப்பலி நிறைவேற்றுகின்றோம் அந்தோனியாருக்காக. அந்த திருப்பலி முடித்தவுடன் இங்கு வந்து மக்கள் ஒன்றாக இணைந்து இந்த பாதப்பதிவில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். மக்கள் புனித அந்த தோமையார் வழியாக இறை ஆசிரியரை பெற மன்றாடுகின்றார். அதோடு இங்கு இருப்பவர்கள் பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம் பல புதுமைகள் இந்த இடத்தில் நடப்பதாக. எனவே அந்த நம்பிக்கை, விசுவாசம் புனித தோமையாருடைய பாதப்பதிவுகள் இந்த இடத்தில் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது.
கத்தோலிக்கர்களை கேட்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு பதிவு பைபிளில் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்னன்னா, the last night dinner, இயேசுடைய கர கடைசி இரவு உணவு. அந்த இரவு உணவின் பொழுது இயேசு கிறிஸ்துவினால் கூறப்பட்ட விஷயங்களை பரப்புவதற்காக மட்டும்தான் அவருடைய பன்னெண்டு சீடர்களும் வெவ்வேறு திசையை நோக்கி சென்றார்கள் சொல்லப்படுது. அதில் ஒரு சீடராக விளங்கியவர் தான் செயின்ட் தாமஸ். அவர் இந்த பகுதிக்கு வந்ததாகவும் கடல் மார்க்கமாக வந்தனால் கடல் மார்க்கத்திற்கு அருகாமையில் அமைந்திருக்கிறதுனால் இது முழுக்க முழுக்க நீங்கள் சொன்ன போல இது ஒரு நூறு சதவீதம் வந்து செயின்ட் தாமஸ் அவர்களுடைய பாதங்களாக கருதப்பட்டாலுமே இதை கடந்து வேறு என்னென்ன விஷயங்கள் இந்த இடத்துல சிறப்பாக பார்க்கப்படுது?
சிறப்பாக பார்க்கப்படுகிறது என்றால் மக்களுடைய நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை, இங்கு தோமையார் வந்தார், இங்கே ஜெபித்தார், இங்கு இருந்திருக்கின்றார் என்று மக்களுடைய நம்பிக்கையின் அடையாளமாக பலர் இங்கு வந்து ஜெபிக்கின்றார்கள். அந்த ஜெபத்தின் அடையாளமாக இயேசு சொல்கின்றார், நம்புகின்றாயா என்று ஒவ்வொரு புதுமைக்கு முன்பாகவும் கேட்கின்றார். நம்பிக்கை இருப்பவர்களுக்கு புதுமை செய்தார். அதே போல நம்பிக்கையோடு இங்கு வருகின்றார்கள், தோமையார் பாதத்தில் ஜெபிக்கின்றார்கள். அவர்கள் விசுவாசத்தின் அடையாளமாக இறைவனுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் புதுமைகளையும் பெறுகின்றார்கள். அவர்கள் பெறுகின்ற அந்த புதுமைதான் இதற்கு சாட்சியாக இருக்கின்றது. தோமையாருடைய பாதப்பதிவுகள் இங்கு இருப்பதற்கு புதுமைகளும் மக்களுடைய வார்த்தைகளும் விசுவாசமும் தான் சாட்சியாக இருக்கின்றது.
என்னதான் இந்த பகுதி வந்து இவ்வளோ சிறப்பு மிக்கதாக இருந்தாலும் உலக அளவில் இதை உயர்த்தணும், இதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு பல தரப்பு மக்கள் வந்து இதுக்காக முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்காங்க. உங்கள் தரப்புல இருந்து வேட்டிகன் சைடில் ஏதாவது முக்கிய விஷயங்கள் கூறப்படுமா, சொல்லப்படுமா, இல்லை பதிவுகளாக கொடுக்கப்படுமா?
இல்லை, ஒரு நிகழ்வு மிகவும் பிரபலமாக வேண்டும் என்றாலும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்து சிறிது சிறிதாகத்தான். ஏனென்றால் வேட்டிக்கனில் உடனடியாக எந்த நிகழ்வுக்கும் அங்கீகாரம் கொடுக்க மாட்டார். பல நிகழ்வுகள், பல சோதனைகள், பல கட்டங்கள் தாண்டி வந்த பிறகுதான் உண்மையாகவே இங்கு இருக்கிறது என்பது உறுதி செய்த பிறகுதான் அவர்கள் செய்வார்கள். இப்பொழுது தொடக்க நிலையில் இருக்கிறது. மக்களுடைய நம்பிக்கை, விசுவாசம் அதை நிறைவேற்ற வாய்ப்புள்ளது.
இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் ஞாபகம் வர இயேசுவுடைய ஒரு வசனம் எங்களுக்காக.
ஓகே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை சொல்லுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கும் பொழுது எல்லாம் கிடைக்கும். எனவே தோமையாருடைய பாத பதிவுகள் இங்கு இருப்பதாக நாம் நம்புகின்றோம். தோமையார் வழியாக நாம் ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக இறை ஆசிரியரையும் அருளையும் பல புதுமைகளையும் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. எனவே நம்புங்கள், செபியுங்கள். இறைவனுடைய ஆசிரியரை தோமையார் வழியாக பெற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றேன், ஜெபிக்கின்றேன்.
சார், இந்த புனித தோமையாருடைய பாதம் சொல்லப்படக்கூடிய இந்த இந்த பதிவுகள்லாம் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது?
இங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். கடந்த மூன்றாம் தேதி வந்து புனித தோமையார் மலை, பரங்கி மலைன்னு சொல்லக்கூடிய தோமையார் மலையில் இருக்கின்ற அந்த ஆலயத்தை வந்து அகில உலக பசிலா பசிலிக்கா பேராலயமாக அறிவித்தாங்க.
பெசிலிக்கா.
தோமையார் வந்து பரங்கி மலைக்கு போகிற வழியில் ஆன் the வேவில் தான் இந்த செய்யூர் இருக்குது.
ம்
வரலாற்றை நம்ம முன்னாடி படித்து பார்த்தோம்னா செய்யூர் வந்து அவர் வந்த காலத்தில் சோழர்களுடைய குறுநில தேசமாக இருந்தது. சோழ நாட்டு மன்னன் மகாதேவன் அழைப்பின் பேரில் தான் அவர் வந்து பணி செய்ய அங்கே மயிலாப்பூருக்கு போகிறார். அப்போது இதுவும் அந்த காலகட்டத்தில் வந்து சோழர்களுடைய குறுநில தேசமாக இருந்திருக்கிறது. அதே மாதிரி செங்கல்பட்டு மறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா செய்யூர் பங்கு ஒரு புகழ்பெற்ற பங்கு, பழமை வாய்ந்த ஒரு பங்கு.
பழமை வாய்ந்த ஒரு பங்கா பார்க்கப்படுது.
ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறுக்கு முன்னாடி இருந்தே கிறிஸ்துவ மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய பதினாறாம் நூற்றாண்டுலேருந்தே செய்யூர் பங்கில் கிறிஸ்துவ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளைக்காரன் ஆங்கிலேயர்கள் இங்கே ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி கிறிஸ்துவ மக்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள் என்றால் யாரோ ஒரு புனிதர் இல்லை யாரோ ஒரு மிகப்பெரிய மகான் இங்கே வந்து அந்த கிறிஸ்துவ சமயத்தை பரப்பியிருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த சோழ நாட்டு கிழக்கு கடற்கரை பகுதியில் போதித்தவர் வந்து தோமையார் தான். எனவே அவர் இங்கே வந்ததாக நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். சென்னை சின்னமலையில் இருக்கின்ற அவருடைய பாத பதிவுகளும் இங்கே வடக்கு செய்யூரில் இருக்கின்ற பாத பதிவுகளும் ஒன்றோடு ஒன்று நூறு சதவீதம் ஒத்துப்போகின்றது. ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டு பாதம், அந்த ஐரோப்பிய சிலுவை முத்திரை அடையாளம், அதே மாதிரி இரத்த கசிந்தா மாதிரி இருக்கும். இது மெழுகுவர்த்தி கொளுத்தி அது எல்லாமே மறைஞ்சி போயிடுச்சு. அதை கழுவிட்டு வாஷ் பண்ணி பார்த்தா ரெட் கலரில் டாட் டாட்டாக இருக்கும். அந்த பாறையில் ரத்தம் சிந்தனா மாதிரி இருக்கும்.
ரத்தம் சிந்தினதுக்கான அடையாளம்.
ஸோ இதனுடைய அடிப்படையில் நாங்கள் அதை நம்பினோம்.
ஏதோ ஒரு புனிதமான இடம் என்று கருதப்பட்டிருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எங்களுடைய ஊரை சேர்ந்த திரு ஆனந்தராஜ் ஆசிரியர் அவர்களுடைய கனவுல ஆண்டவரால் வெளிப்படுத்தப்பட்டு அவங்க வந்து அந்த இடத்த தோண்டி பார்த்தாங்க. அப்போ இருந்த இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆமாம் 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 தோண்டி பார்த்த பொழுது இதையெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமும் திரு ஆனந்தராஜ் ஆசிரியர் அவர்கள் என்ன பண்ணார், இது தோமையாருடைய பாதமாக இருக்கும் என்று நம்பி சென்னை பரங்கிமலைக்கு, அந்த பரங்கிமலைக்கும் சின்ன மலைக்கும் இங்கே இருந்த இளைஞர்கள்லாம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு நாங்கள் அந்த இடத்தெல்லாம் பார்வையிட்டோம்.
ஓ, அவருடைய கனவுல ஒரு அசரீரி வாயிலாக சொல்லப்பட்டது.
பார்வையிட்டு இது ரெண்டுமே ஒத்து போகிறதுனால நிச்சயமாக இது நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்கிற மாதிரி தோமையாருடைய பாத பதிவு அவருடைய அடையாளங்கமாக தான் இருக்கும் என்று நம்பி இந்த கெபியை நாங்கள் வந்து இங்கே கட்டி எழுப்பினோம். ஏராளமான மக்கள் இங்கே வந்து நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார்கள். ஒருத்தவங்களுக்கு வந்து த்ரோட் கேன்சர் சரியானதுக்கான சாட்சி சொல்லியிருக்காங்க.
இந்த கெபிக்கு வரவங்க வந்து நிறைய பேர் கேட்கும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, இரவு நேரத்தில் வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு உருவமாகட்டும், ஒரு ஒளி போன்ற ஒரு உருவம் அங்கே அமர்ந்து ஜபிப்பது போலெல்லாம் பார்க்குறோம், ஒரு ஒரு அசரீரி மாதிரி எங்களுக்கு கேட்குது இந்த பகுதியை கடந்து போகும்பொழுது, அந்த மாதிரி இந்த தரப்பு மக்கள், இந்த ஏரியா மக்கள்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி எப்போனா நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா?
இல்லை, நான் அதை உணர்ந்தது இல்லை. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் அதை உணர்ந்தது இல்லை.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ வந்து பெசிலிக்காவாக ஆக்கியிருக்காங்க இந்த மலையை, பரங்கி மலையில் இருக்கக்கூடிய கோயிலை புனித பெசிலிக்காவாக அறிவிச்சிருக்காங்க வேட்டிக்கன். இந்த இடத்துல என்ன மாதிரி வளர்ச்சிகள்லாம் கொடுக்கணுன்றது வேட்டிக்கன் கிட்ட நீங்கள் கேட்கணும்னு நினைப்பீங்க?
நிச்சயமாக இது வந்து செய்யூருடைய கிளைப்பங்காக இருந்த ஒரு ஊர் தான் வடக்கு செய்யூர்.
ஒரு
இங்கேயும் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து கிறிஸ்தவ மக்கள் வாழ்ந்து வர்றாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமான ஒரு வரலாற்று பதிவு. அப்போது செய்யூருக்கு ஒரே ஊராட்சி தான் இது. செய்யூரும் வடக்கு செய்யூரும் ஒரே ஊர் தான். செய்யூருடைய வடக்கு பகுதி இதை ஒரு தனிப்பங்காக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நாங்கள் இந்த இடத்துல ஜெபிக்கும் பொழுது, ஜெ தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது கடவுள் வந்து எங்களுடைய ஊரை தனிப்பங்காக உயர்த்துகின்ற ஒரு கிருபையை எங்களுக்கு கொடுத்தார். மேதகாயர் நீதிநாதன் ஆண்டகை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதை தனிப்பங்காக உயர்த்தினார். இதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஒரு கிளைப்பங்காக இருந்தது இன்றைக்கி வந்து பங்காக உயர்ந்திருக்கின்றது, தனிப்பங்காக உயர்ந்திருக்கிறது.
தனி பங்காக உயர்ந்த உயர்த்தப்படும்.
எங்கள் ஊருக்கு கீழே கிளை பங்குகள்லாம் செயல்பட்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. தனியாக ரெண்டு ப்ரீஸ்ட் இருக்காங்க. தினந்தோறும் திருப்பலி, சிறப்பு திருப்பலிகள், தோமையாருக்கு சிறப்பு திருப்பலி, அந்தோனியாருக்கு சிறப்பு திருப்பலி என ஆன்மீகத்தில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். வளர்ச்சிகளை தான் சென்று கொண்டிருக்கிறது. கடவுள் எப்படி நினைக்கிறாருன்னு நம்ம கணிக்க முடியாது. நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சி இந்த இடத்துக்கு கிடைக்கும்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இரண்டாயிரம் வருடங்களை கடந்தாலும் இன்னும் இயேசு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அற்புதங்களும் கிறிஸ்துவர்கள் மத்தியில் குறையவே இல்லை. அப்படி ஒரு அற்புதமும் அதிசயம் நிறைந்த ஒரு பகுதிதான் நமது வடக்கு செய்யூரை சேர்ந்த புனித தோமையார் அவர்களுடைய பாதங்கள் பதிக்கப்பட்ட இடத்திற்கு நம்ம வந்திருக்கோம். புனிதம் புனிதம் தான் சொல்லணும். அதிசயத்தில் அதிசயம் என்னன்னா, பன்னிரண்டு சீடர்களிலும் முக்கியமான ஒரு சீடராக பார்க்கப்பட்டவர் தான் புனித தோமையார். இயேசுடைய பன்னிரண்டு சீடர்களிலும் முக்கிய சீடராக பார்க்கப்பட்டவர் தான் புனித தோமையாருடைய இதுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பல மக்கள் அவர்களோட நம்பிக்கையோடு வந்திருக்காங்க. அதுலேயும் ஒரு தோட் கேன்சர் பேஷண்ட் கூட இங்கே வந்து ரெக்கவர் ஆனாங்கன்னு சொல்லப்படுது.